ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ முத்தழகு சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே பூமியும் முத்தழகும் இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு பெண் குழந்தை பிறக்குன்னு சொல்லிட்டு ஆசையை எடுத்து வச்சிருந்த குழந்தையோட ட்ரெஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டு ரொம்பவே மனசு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி அந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்த அந்த பேர் வைக்கிற சீட் எல்லாத்தையுமே எடுத்து பார்த்துட்டு நம்ம பொண்ணுக்கு மீனாட்சின்னு பேர் வைக்கலான்னு இருந்தோம், அதை மட்டும் இல்லாமல் தென்றல்னு கூப்பிடலான்னு இருந்தோம்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு பூமி ஒரு பக்கம் வருத்தப்பட்டாலும் அதை முத்தழகு கிட்ட காட்டக்கூடாதுன்ற காரணத்துக்காகவே முத்தழகு கிட்ட பரவாயில்ல, இந்த ட்ரெஸ் எல்லாத்தையுமே நம்ம வேற யாருக்காவது கொடுத்துடலாம், வேற ஏதாவது ஒரு பெண் குழந்தை இந்த ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணிட்டு போட்டுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே முத்தழகுமே ஆமாங்க, நானும் இந்த ட்ரெஸ் எல்லாத்தையுமே ஸ்வேதா கிட்ட கொடுத்துறேன், அவங்க அவங்களோட ஹாஸ்பிட்டலில் இருக்க ஏதாவது ஒரு பெண் குழந்தைக்கு கொடுத்துட்டோம், அந்த குழந்தை இந்த துணியை யூஸ் பண்ணா அதுவும் நம்ம குழந்தை மாதிரி தானங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு உடனடியா அந்த துணியை எடுத்துட்டு போயிட்டு ஸ்வேதா கிட்ட கொடுக்கறதுக்காக போயிடுறாங்க. ஆனா பூமியோ நடந்த விஷயம் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு இந்த மாதிரி குழந்தை விஷயத்துல நமக்கே இவ்வளவு வருத்தம் இருக்கும்போது பாவம் முத்தழகோ ரொம்பவே வருத்தப்படுவாங்களேன்னு சொல்லிட்டு அவங்கள நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் முத்தழகோ அந்த துணி எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிட்டு ரூம்ல இருக்க ஸ்வேதா கிட்ட, ஸ்வேதா இந்த துணியை உன்னோட ஹாஸ்பிட்டல்ல ஏதாவது பெண் குழந்தை இருந்தா அந்த குழந்தைக்கு கொடுத்துறியா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ஸ்வேதாவும் முத்தழகு கிட்ட என்னக்கா எதுக்காக ட்ரெஸ் வாங்கி குழந்தைக்கு கொடுக்க சொல்லி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே அந்த ட்ரெஸ் எல்லாத்தையுமே எடுத்து பார்த்துட்டு இந்த துணி எல்லாமே ரொம்பவே அழகா இருக்கேக்கா, நீங்க எப்ப வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே முத்தழகு ரொம்பவே வருத்தத்தோட நான் கர்ப்பமா இருக்கும்போது வாங்கினது ஸ்வேதா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ஸ்வேதாவும் முத்தழகு கர்ப்பமா இருக்கும்போது அவங்களோட வயித்துல பெண் குழந்தை தான் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்பின விஷயத்தை பத்தி யோசிச்சு பார்த்தது மட்டும் இல்லாம இப்போ முத்தழகு மனசுல எவ்வளவு கஷ்டத்தோட இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்கன்றத நல்லா புரிஞ்சுக்கிட்டு முத்தழகுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கக்கா, என்ன நடந்தாலும் அது எல்லாமே நல்லதுக்குன்னே நினைச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம இந்த ட்ரெஸ் ரொம்பவே கியூட்டா இருக்கு, நான் கண்டிப்பா இதை ஒரு பெஸ்டான பேபிக்கு தான் கொடுக்க போறேன், நீங்க எதுக்கும் கவலைப்படாம இருங்க. அது மட்டும் இல்லாம நாளைக்கு வேற பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் நடக்க போகுது, அதனால அந்த ஃபங்க்ஷன்ல என்னென்ன பேர் வைக்கலாம்னு சொல்லிட்டு நல்லா லிஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இங்க இருக்கவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேரை சொல்லி உங்களை நல்லா குழப்ப போறாங்க, நீங்க யார் சொல்ற பேரை வைக்கணும்ன்றத இப்பவே முடிவு பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கொஞ்ச நேரம் ரொம்பவே காமெடியா பேசுறாங்க. முத்தழகுமே கொஞ்சம் சோகத்தெல்லாம் மறந்து ஸ்வேதா கிட்ட நார்மலா பேசினதுக்கு அப்புறமா அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனா இந்த பக்கமும் அஞ்சலியோட அம்மா ரெஜினா நாளைக்கு குழந்தை போறதுக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு வேற ஒரு வேலை இருந்துச்சு, அதனால நான் வாங்கிட்டு வரலன்னு சொல்லிட்டு அசால்ட்டா சொல்றதை பார்த்துட்டு அஞ்சலி செம்ம கடுப்போட இருக்காங்க. அது மட்டும் இல்லாம என் குழந்தைக்கு நானே ட்ரெஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு உடனடியா அந்த பெண் குழந்தைக்காக சூப்பர் சூப்பரான ட்ரெஸ்ஸை வாங்கலாம்னு சொல்லிட்டு கடைக்கு கிளம்பி போயிடுறாங்க. ஆனா இந்த பக்கம் ஸ்வேதாவோ சரி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகலாம்னு சொல்லிட்டு முத்தலுக்கு கொடுத்த அந்த ட்ரெஸ் எல்லாத்தையுமே அவங்களோட பேக்ல வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிடுறாங்க. ஆனாலும் அங்க போனதுக்கு அப்புறமா ஸ்வேதா நிறைய பேஷண்ட்ஸ் அட்டன் பண்ண வேண்டியது இருந்ததுனால அவங்களோட பேக்ல இருந்து அந்த துணியை மறந்தே போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு ரொம்பவே லேட்டா தான் வீட்டுக்கே வராங்க. அப்போ கரெக்டா அஞ்சலியுமே ரொம்பவே டென்ஷனா ஹால்ல உட்காந்துருக்கிறத பார்த்த ஸ்வேதாவும் அவங்க கிட்ட போயிட்டு என்னாச்சு ரொம்பவே டென்ஷனா இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே அஞ்சலியுமே ஸ்வேதாவை இன்னுமே கொஞ்சம் ஃப்ரெண்டு மாதிரி யோசிச்சு பார்க்கறதுனால அவங்க கிட்ட நாளைக்கு ஃபங்க்ஷன்ல குழந்தை போறதுக்காக துணி எடுக்கிறதுக்காக கடைக்கு போன விஷயத்தையும் அங்க போயிட்டு அவங்களுக்கு எந்த துணியுமே பிடிக்காததுனாலையும் அதே சமயம் எந்த துணியுமே குழந்தைக்கு ஃபிட் ஆகாத மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எந்த துணியுமே வாங்காம வீட்டுக்கு வந்த விஷயத்தையும் சொல்லிட்டு நாளைக்கு வேற ஃபங்க்ஷன்ல இவளுக்கு என்ன துணி போட்டு வர்றதுன்னு தெரியல, அதனாலதான் ரொம்பவே டென்ஷனா இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட ஸ்வேதா அப்பதான் காலையில முத்தழகு அவங்க கிட்ட கொடுத்த துணியை பத்தி யோசிச்சு பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அதையும் அவங்க இன்னும் யாருக்கும் கொடுக்காம பேக்லயே வச்சிருக்கிறத யோசிச்சு பார்த்துட்டு பேசாம இந்த துணியை நம்ம அஞ்சலி கிட்ட கொடுத்துடலாம், ஏன்னா முத்தழகுக்கு இந்த துணி எவ்வளவு முக்கியம்னு எனக்கு நல்லாவே தெரியும், அந்த துணி எதுக்கு யாருமே முகம் தெரியாத ஒரு குழந்தைக்கு போய் சேரணும், பேசாம முத்தழகு ரொம்பவே பாசம் வச்சிருக்க இந்த குடும்பத்தோட வாரிசா இருக்க இந்த குழந்தைக்கு போனா நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பேக்ல இருந்து அந்த துணியை எடுத்துட்டு அஞ்சலி கிட்ட என்கிட்ட ரெண்டு துணி இருக்கு, அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா போட்டு விடுங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தயக்கமா அந்த துணியை எடுத்து அஞ்சலி கிட்ட கொடுக்க உடனே அதை வாங்கின அஞ்சலியுமே உள்ள இருக்க துணி எல்லாத்தையுமே எடுத்து பார்த்துட்டு செம்மையா ஹாப்பியாடுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ட்ரெஸ் பர்ஃபெக்டா இருக்கும், நாளைக்கு கண்டிப்பா என்னோட குழந்தை பிரின்சஸ் மாதிரி இருப்பா, அது மட்டும் இல்லாம நீ என் குழந்தைக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் வாங்கி கொடுப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ரொம்பவே ஜாலியா அந்த துணியை எடுத்துட்டு ஓடியே போயிடுறாங்க. ஆனா ஸ்வேதாவும் ரொம்பவே தயக்கத்தோட அஞ்சலி கிட்ட அந்த துணி முத்தலுக்கு தான் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு சொல்றதுக்காக போறாங்க. ஆனா அதை கூட அஞ்சலி காதுலயே வாங்காம இருந்த குஷியில அங்கிருந்து ரொம்பவே சந்தோஷமா கிளம்பி போயிடுறாங்க. அதனால ஸ்வேதாவோ ஐயோ இந்த துணி மட்டும் முத்தலுக்கு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலிக்கு தெரிஞ்சா கண்டிப்பா அவங்க ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணுவாங்களே, இப்ப நம்ம என்ன பண்றதுனே தெரியலேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது கரெக்டா அங்க வந்த முத்தலுக்குமே ஸ்வேதா கிட்ட என்ன ஸ்வேதா ரொம்பவே குழப்பமா இருக்க மாதிரி தெரியுது, காலையில நான் கொடுத்த துணியை ஒரு குழந்தைக்கு கொடுத்துட்டல அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட ஸ்வேதாவும் ஆமாக்கா நான் அதை ஒரு பெண் குழந்தைக்கு கொடுத்துட்டேன் ஆனாலும் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு கொடுத்தேன்னு சொல்லிட்டு சொல்றதுக்காக போக ஆனா அதை கூட முத்தலுக்கு கேட்காம பரவாயில்ல அந்த குழந்தைக்கு நீ அந்த துணியை கொடுத்துட்டல அதுவே எனக்கு போதும், ரொம்பவே பார்த்து பார்த்து வாங்கின துணி அது, அதை அந்த குழந்தை போடும்போது கண்டிப்பா ரொம்பவே சந்தோஷப்படும் நினைக்கிறேன், ஆனா என்ன அதை தான் என்னால பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு வருத்தமா பேசிட்டு சரி விடு அதை பத்தி இப்ப பேசி என்ன பிரயோஜனம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ஸ்வேதாவும் அந்த துணியை யாருக்கு கொடுத்தேன்னு சொல்லிட்டு மறுபடியுமே முத்தலுக்கு கிட்ட சொல்றதுக்காக போக அப்ப கரெக்டான நேரத்துல அஞ்சலியோட குழந்தை அழுகிற சத்தம் முத்தலுக்கு கேக்குது. உடனே முத்தலுக்கு எதை பத்தியுமே யோசிக்காம சரி நீ இங்கே இரு ஸ்வேதா, குழந்தைக்கு பசிக்குதுன்னு நினைக்கிறேன், நான் போய் குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு உடனடியா அங்கிருந்து அவசர அவசரமா கிளம்பி போறாங்க. அப்ப இதை பாக்குற ஸ்வேதாவும் மனசுக்குள்ளேயே எனக்கு தெரிஞ்ச அந்த துணி சரியான குழந்தைக்கு தான் போய் சேர்ந்திருக்குன்னு தோணுது, ஆனாலும் இந்த விஷயத்தால நாளைக்கு எந்த பிரச்சனையும் வராம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா இந்த பக்கமும் அஞ்சலியோட ரூம்க்கு போன முத்தலகோ என்னதான் அஞ்சலியும் ரெஜினாவும் ரூம்ல இருந்தாலும் கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாம அவங்க கிட்ட போயிட்டு சரி நான் குழந்தைக்கு பசியாத்திட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு குழந்தைய தூக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா போற முத்தழகு எப்பவும் போலயே அஞ்சலி கடுப்பேத்துற மாதிரி இவங்களால குழந்தைக்கு பால் மட்டும் தான் கொடுக்க முடியும், மத்தபடி குழந்தைக்கு தேவையானது எல்லாத்தையுமே என்னால மட்டும் தான் பண்ண முடியும், அது மட்டும் இல்லாம இவங்க வேற படிக்காத முட்டாளா இருக்காங்க, இவங்க எப்படிதான் இவங்களோட பையனை வளர்க்க போறாங்களோ தெரியல, குழந்தைக்கு படிப்பு விஷயத்துல கூட இவங்களால உதவ முடியாது, என்னதான் நடக்குதுன்னு பாப்போம், ஆனா போற பக்கம் பார்த்தா என்னோட குழந்தை தான் இந்த குடும்பத்திலேயே ரொம்பவே புத்திசாலியான குழந்தையா இருக்கும் போல, ஏன்னா இந்த மாதிரி படிப்பறிவே இல்லாதவங்க கூட வளர்ற குழந்தை எப்படிதான் வளரப்போகுதுன்னு நமக்கு தான் நல்லா தெரியுமே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒரே நேரத்துல முத்தழகியுமே முத்தழகோட ஆண் குழந்தையுமே கேவலப்படுத்துற மாதிரி பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டுமே முட்டாளதான் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு குத்தி காட்டுற மாதிரி பேசவே முத்தழகோ எப்பவும் போலயே இந்த விஷயத்த ரொம்பவே அசால்ட்டா ஹேண்டில் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலி கிட்ட செம்ம கெத்தோட நான் வேணா படிப்பறிவே இல்லாதவளா இருக்கலாம், ஆனா எனக்கு குழந்தைங்களுக்கு என்னென்ன சொல்லி வளர்க்கணும்னு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம என் பையன் கூட கடைசி வரைக்கும் அவங்க அப்பா இருப்பாங்க. அதனால என்னோட பையனை எப்படியெல்லாம் படிக்க வைக்கணும்ன்றத அவங்களே பார்த்துப்பாங்க. அதனால என்னோட பையனை பத்தின எதிர்காலத்தை யோசிச்சு பார்த்தல எனக்கு கவலை இல்லை. ஆனா என்ன, என் கையில இருக்க இந்த பெண் குழந்தை இது பார்க்கவும் பழகவும் ரொம்பவே அழகான புத்திசாலியான குழந்தையா தான் தெரியுது. ஆனா என்ன, அந்த குழந்தையோட தலையெழுத்து உங்களுக்கு பொண்ணா வந்து பிறந்திருக்காங்க. அதனாலதான் என்னமோ எதிர்காலத்துல அவங்க கஷ்டப்படுவாங்களோன்னு தோணுதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி சம கோபத்தோட, என் பொண்ணு எதுக்காக கஷ்டப்படணும், அவளுக்கு தேவையானது எல்லாத்தையுமே செய்யறதுக்கு தான் நான் இருக்கேனே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட முத்தழகுமே குழந்தைங்களுக்கு தேவையானது நிறைய பொருட்கள் மட்டும் கிடையாது, பணமும் கிடையாது, அவங்களுக்கு நல்லதை சொல்லித் தரதுக்கு ஒரு அம்மா இருந்தா போதும், கண்டிப்பா அவங்க எதிர்காலத்துல ரொம்பவே சிறந்த குழந்தைங்களை உருவெடுப்பாங்க. ஆனா என்ன, நீங்களே உங்களோட சுயநலத்துக்காக உங்களோட குழந்தைய பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறீங்களே தவிர அந்த குழந்தைக்கு என்ன தேவை இருக்கு, அந்த குழந்தை எதை விரும்பும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காமையே இருக்கீங்களே, அதனாலதான் உங்களை நினைச்சா எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு. அதை விட அதிகமா இந்த குழந்தையோட எதிர்காலத்தை நினைச்சா எனக்கு கவலையா இருக்கு. ஆனா எனக்கு இருக்க ஒரே ஒரு சந்தோஷம் என்ன தெரியுமா, எப்படியோ இந்த குழந்தை இந்த குடும்பத்துக்கு வந்து சேர்ந்திருக்கு, அதனால கண்டிப்பா இந்த குழந்தைக்கு ஒரு நல்ல எதிர்காலமே இருக்குன்னு சொல்லிட்டு அங்கிருந்து உங்ககிட்ட பேசிட்டே நான் குழந்தையோட பசி ஆத்துறதுல லேட் பண்ணிடக்கூடாது. ஏன்னா நானும் உங்களை மாதிரி ஒரு தாயா இருக்க விரும்பல, இந்த குழந்தைய கவனிச்சுட்டு நான் என்னோட குழந்தைய போய் கவனிக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு அங்கிருந்து செம்ம கெத்தோட பேசிட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஆனா முத்தழகு இப்படி செம்ம கெத்தோட பேசிட்டு போனதை கேட்டுட்டு ரெஜினா செம்ம இவ வர வர சூப்பரா பேச ஆரம்பிச்சிட்டா. அது மட்டும் இல்லாம உன்னை நல்லா நோஸ் கட் பண்ற மாதிரி பேசிட்டு போயிட்டா. போற போக்க பார்த்தா இந்த வீட்டுல மறுபடியுமே இவளோட ராஜ்யம் ஆரம்பிச்சிரு போலயே அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே அஞ்சலியை பார்க்க உடனே அஞ்சலியோ நீ வேணா பார்த்துட்டே இருமா, கூடிய சீக்கிரம் நான் இந்த முத்தழகை எப்படி வீட்டை விட்டு துரத்துறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு தான் பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் நடக்குது இல்ல, நாளைக்கு இருக்கு இவங்களுக்கு. இவங்க இப்போ என்கிட்ட வந்து என்னோட தகுதியை பத்தி பேசிட்டு போறாங்களா, நாளைக்கு அவங்களோட தகுதி என்ன இடம் எதுன்றதை நானே புரிய வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா இதை பாக்குற ரெஜினாவும் சிரிச்சுக்கிட்டே இந்த அஞ்சலி இன்னுமே சின்ன பிள்ளைத்தனமா ஏதாவது பண்ணதான் யோசிச்சுட்டு இருப்பா. ஆனா என்ன, அவ பண்ற தப்புல இருந்து எப்படியாவது அவளை காப்பாத்துறதுக்காக அவ கூடயே நம்ம இருக்க வேண்டியதா இருக்கு. ஆனா பாப்போம் இந்த தடவையாவது நம்ம பொண்ணு சொன்னதை செஞ்சு காட்டுறாளா இல்லையான்றத. ஏன்னா ஒவ்வொரு தடவையுமே அந்த குழந்தைக்காகவும் பூமிக்காகவும் அவ அஞ்சலி கிட்ட அவமானப்பட்டுக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லி நினைச்சு பார்த்துட்டு நாளைக்கு ஃபங்க்ஷன்ல ரொம்ப பெரிய சம்பவம் காத்துட்டு இருக்க மாதிரி எனக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு பக்கம் என்னடானா அஞ்சலி எப்பவும் போலயே முத்தழக அவமானப்படுத்தணுன்றதுக்காகவே அடுத்த திட்டத்தை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த பக்கம் பூமியும் முத்தழகும் அந்த குழந்தைக்காக அவங்க வயித்துல இருக்கும்போதே பாசமா எடுத்து வச்சிருந்த துணி இப்போ கடைசியா அந்த குழந்தை கையிலேயே போய் சேரப்போகுது. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைக்கு அந்த துணியை தான் அஞ்சலியும் போட போறாங்க. ஒருவேளை இந்த விஷயம் மட்டும் அடுத்த நாள் ஃபங்க்ஷன்ல அஞ்சலிக்கு தெரிய வந்துச்சுன்னா அவங்களோட ரியாக்ஷன் என்னவாதான் இருக்கும். ஏன்னா அவங்க ஏற்கனவே முத்தழகையும் அவங்க கையில இருக்க அந்த குழந்தையுமே அவமானப்படுத்தணுன்ற நோக்கத்தோட ஏதோ ஒண்ணு பண்றதுக்காக யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயம் மட்டும் நடந்துச்சுன்னா கண்டிப்பா முத்தழகு முன்னாடி அவங்க நோஸ் கட் ஆகி தான் இருக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம பார்த்த வரைக்குமே அந்த தெய்வ குழந்தை தன்னோட அம்மா அப்பாவுக்கு எந்த ஒரு தப்பான விஷயமுமே நடக்காம இது வரைக்கும் எல்லா விஷயத்துல இருந்தும் அவங்கள காப்பாத்திக்கிட்டு தான் வருது. அதனால இந்த விஷயத்திலயுமே அந்த தெய்வ குழந்தை தன்னோட அம்மா அப்பாவோட மானத்தை காப்பாத்துறது மட்டும் இல்லாம தன்னோட அம்மா அப்பாவை கஷ்டப்படுத்துன்னு நினைக்கிற அஞ்சலிக்கு மறுபடியுமே பாடத்தை கத்துக் கொடுக்க போதா இல்லையான்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.